ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி ஒரு Temple vlog பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து ட்ரெயினில் தான் போனோம். லோக்கல் ட்ரெயினில் தான் போனோம். நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட். குரோம்பேட்டில் ஒரு மலைக்கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். அது என்னென்னா குமரன் குன்றம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம். குன்றுனா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் மலைன்னு. இந்த கோவிலும் ஒரு மலை மேலே அமைஞ்சிருக்க முருகன் கோவில் தான். குரோம்பேட் ஸ்டேஷன்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். நாங்கள் ஆட்டோவில் வந்தோம். 50 ருபீஸ் கேட்டாங்க. இப்போது கோவிலுக்குள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே நுழைஞ்சதுமே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு உற்சவர் சிலை இருந்தது. உற்சவர் வள்ளி, முருகர் வள்ளி தெய்வானியோடு இருந்தார். அதை சுற்றி வரும்போது கீழேயே விநாயகர் சன்னதி ஒன்று இருக்குது, காளி சன்னதி இருக்குது, நவகிரக சன்னதி இருக்குது. இது எல்லாமே நம்ம படியேறத்துக்கு முன்னாடி கீழே இருக்குது. இந்த விநாயகர் சன்னதி தான் இந்த கோவிலில் முதல்ல வந்த சன்னதி. ஒரு முறை காஞ்சி மகா பெரியவர் என்கிற சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள் இந்த மலையை பார்த்தப்போ இது வந்து முருகர் கோவில் கட்ட தகுந்த இடம்னு சொல்லி சொன்னப்போ அங்கே இருந்த பக்தர்கள்லாம் வந்து முதல்ல விநாயகருக்கு ஒரு சன்னதி எழுப்பினாங்க, சித்தி விநாயகருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அந்த மலை பாதையில் நடந்து வந்தப்போ அங்கே முருகரோட ஆயுதமான ஈட்டி தென்பட்டதால் இங்கே முருகருக்கு கோவில் எழுப்பலான்னு சொல்லி பக்தர்கள்லாம் முடிவு பண்ணி இங்கே வந்து மலையில் முருகருக்கு கோவில் எழுப்பினாங்க. இது வந்து அந்த கோவிலோட விருட்சம் அரச மரம், பெரிய விருட்சமாக இருக்குது. இங்கே கீழே இருக்கிறது நவகிரக சன்னதி. இது எல்லாமே படி ஏறுறதுக்கு முன்னாடி கீழே இருக்குது. நவகிரக சன்னதி, காளி சன்னதி, விநாயகர் சன்னதி. இதுதான் படியோட ஆரம்பம். இப்போ நாங்கள் படி ஏற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். முருகரோட பேரை சொல்லிகிட்டே ஏறும்போது அந்த கஷ்டம் தெரியாது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போது நம்ம படி ஏறிட்டே இருக்கும்போது ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதின்னு ஒரு சன்னதி இருக்குது. அது வந்து நம்ம போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது அந்த சன்னதியை பார்க்க முடியும். ஏன்னா அந்த சைடு ஒரு படிக்கட்டு இருக்குது, இந்த பக்கம் படிக்கட்டு இருக்குது. ரெண்டு பக்கம் நடுவில் பார்ட்டிஷன் மாதிரி வச்சுருக்காங்க, செப்பரேட் பண்ணுற மாதிரி. அதனால் நம்ம ஏறும்போது இந்த சைடு ஏறிட்டு இறங்கும்போது அந்த சைடு வரும்போது பார்க்கலாம். இப்போது இந்த கோவில் வந்து லாஸ்ட்டாக 2014 கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சது இந்த கோவிலுக்கு. நாங்கள் இந்த கோவிலுக்கு வந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சஷ்டி. பொதுவாகவே முருகருக்கு சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் ரொம்ப விசேஷமான நாள். நாங்கள் அன்றைக்கி வந்ததுனால கோவில் வந்து சஷ்டிங்கிறதுனால ரொம்ப விசேஷமாக இருந்தது. இது வந்து நம்ம படி ஏறிட்டு லெஃப்டில் திரும்பினப்போ ஒரு சன்னதி இருந்தது, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி. தனித்தனி சன்னதியில் இருந்தாங்க மீனாட்சி அம்பாளும் சுந்தரேஸ்வரரும். அங்கே சரபேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. சரபேஸ்வரருக்கு சண்டேங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரருக்கு விசேஷம். அன்றைக்கி வந்து தனியாக அபிஷேகம் அர்ச்சனைலாம் நடந்தது. இது வந்து சரபேஸ்வரர் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அவங்க கொடுத்த பிரசாதம் அது புளி சாதமும் பஞ்சாமிர்தமும். என் பையன் வந்து புளி சாதம் ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்ருக்கான். பொதுவாகவே கோவில் பிரசாதம்னாலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? இப்போ பிரசாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பவும் படி ஏற ஆரம்பிக்கலாம். இதுதான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதி. இங்கே சரபேஸ்வரர் இருக்கார். மிகவும் சக்தி வாய்ந்த சுவாமி சரபேஸ்வரர். சண்டேயில் வந்து அந்த ராகு காலத்தில் அவருக்கு அபிஷேகம் அர்ச்சனைலாம் சிறப்பாக நடைபெறுதுங்க.
அடுத்தது திரும்ப நம்ம முருகரை பார்க்குறதுக்காக நம்ம திரும்ப படியேற ஆரம்பிக்கலாம். அதுலேருந்து கொஞ்சம் படி தான் இருக்குது. திரும்ப ஏற ஆரம்பித்தோன்னா சைட்லலாம் நல்லா பியூட்டிஃபுல் வியூஸ்லாம் இருக்குது. இது வந்து மேலே ஷெல்டர்லாம் போட்டிருக்காங்க. நமக்கு வெயில் காலமாக இருந்தாலும் மழை காலமாக இருந்தாலும் அந்த அளவுக்கு நமக்கு எதுவுமே அஃபெக்ட் ஆகாதபடி நல்லா போட்டிருக்காங்க. இப்போ ஏறி போயிட்டோன்னா மேலே பார்த்தீங்கன்னா கொடிமரம். இந்த கொடிமரத்துக்கு நேர் எதிர் சன்னதி தான் முருகர் சன்னதி, பாலசுப்ரமணிய சுவாமி சன்னதி. இதை வந்து நம்ம வீடியோவோ ஃபோட்டோவோ எடுக்க முடியாது, ஏன்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ளே எந்த கோவில்லையுமே அலௌடு இல்லை இல்லையா. இது வந்து அந்த சன்னதியை சுற்றி இருக்க வியூஸ் பாருங்கள், அழகாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சுற்றி நிறைய ஸ்பேஷியஸாக இருக்குது. இப்போது சுவாமி சன்னதிக்குள்ளே சுவாமியோட பேர் வந்து பாலசுப்ரமணிய சுவாமி. இங்கே உற்சவர் ஒருத்தர் இருக்கார், அவருடைய பேர் வந்து சுவாமிநாத சுவாமி. ஆக்சுவலி சுவாமி மலையில் இருக்க சுவாமிநாத சுவாமிக்கு நிகராக இங்கே சொல்லப்படுது அவரை. இது வந்து பார்த்திங்கன்னா துவஜஸ்தம்பம். துவஜஸ்தம்பத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா அவரோட வாகனம். எல்லா கோவில்லையுமே பார்த்திங்கன்னா முருகருக்கு மயிலோட வாகனம் தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா யானை தான் வாகனமாக இருக்குது. ஆதி காலத்தில் பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து வாகனம் யானையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் அது மயிலாக மாறுச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா யானையை தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க முருகரோட வாகனமாக. இது வந்து கோவிலை சுற்றி உள்ள இடம். இந்த கோவில் வந்து அறக்கட்டளை கீழே இருக்குது, அறநிலையத்துறைக்கு கீழே இல்லை. இது ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இதை வந்து மலைக்கோவில் மாதிரி இதை கிரிவலம்லாம் வராங்க இந்த கோவிலுக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் சூரசம்ஹார விழா இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. கார்த்திகை தீபம் ஒவ்வொரு வருஷம் வர கார்த்திகை தீபத்துக்கு இந்த கோவிலில் சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறுது. இங்கே வந்து கீழே படி இறங்கி வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ஒரு மண்டபம் இருக்கும். அது வந்து அருணகிரிநாதர் மண்டபம்னு பேர். அங்கே வந்து கலை நிகழ்ச்சிகள், அன்னதானங்கள் அதெல்லாம் அந்த மண்டபத்தில் ஏற்பாடு பண்ணுறாங்க.
என் தீவே இல்லை தெய்வம் கண்டையா, பலகாலம் மாதவனே நீதானையா, முருகா முருகா.
இந்த பாட்டு என் பையன் சின்ன குழந்தையா இருந்தப்போ பாடின பாட்டு. இந்த பாட்டுக்கும் இந்த கோவிலுக்கும் ஆப்டாக இருக்குமேனு இதை ஜாயின் பண்ணேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு வாட்டி கோவில் போயிட்டு வாங்க. பாய்.